Good afternoon students, I am Nithya, Assistant Professor, Dr. SNS College of Education. நாம் இன்றைக்கி என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்ப பள்ளி முதல் உயர் பள்ளி வரை என்னென்ன மாதிரியான திறன்கள் வந்து அடிப்படை திறன்களை அவங்க கற்றுக்கிறாங்க, எந்த மாதிரியான வளர்ச்சிகளை அவங்க ஏற்படுறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு பிரான்ச்லேயும் என்ன மாதிரியான திறன்கள் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்படுது, அவங்க என்ன அதுலேருந்து லேர்ன் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்குறோம். சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரம்ப பள்ளி முதல் உயர்நிலை பள்ளி வரையும் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு ஒன்று வந்து ஃபஸ்ட்டு ஒரு குழந்தை போய் சேர்றது வந்து 1ஆம் வகுப்பில் இல்லைங்களா? 1லிருந்து 5 வகுப்பு வரை அவங்க என்ன கற்றுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடிப்படை கல்வி முறை என்ன அப்படிங்கிறத பற்றி தான் அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. சரிங்களா? என்ன அடிப்படை கல்வி முறையை பற்றி தெரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாணவர்கள் வந்து தமிழ் எப்படி படிக்கிறது, ஆங்கில மொழிகள் எப்படி படிக்கிறது, அதனுடைய அடிப்படை ஆதாரங்கள் என்ன, அதாவது தமிழ்னா என்ன, ஆ ஆ இ ஈ காங்கா அந்த மாதிரிலாம் அவங்க பழகிக்கிறாங்க. அதுக்கடுத்தது அதை வாசித்து பழகிற பழக்கத்தை கொண்டு வராங்க. அடுத்தது ஆங்கில மொழினா என்ன, ஆங்கிலத்தில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிற அந்த அடிப்படை இது வந்து கல்வி வந்து அவங்க பெற்றுக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இது அவர்களுடைய மொழி திறனை வளர்க்குறதுக்கு வந்து அதை உபயோகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு கல்வி அறிவுமே இல்லாமல் வீட்டில் வந்து குழந்தைகள் வளர்ந்துட்டுருக்கு. அவங்கள ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கல்வி அமைப்பு அப்படிங்கிற ஒரு கட்டமைப்புக்குள்ளே கொண்டு வர்றது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1லிருந்து 5ஆம் வகுப்பு வரைக்கும் படிக்கக்கூடிய பள்ளி வகுப்பு தான் அடிப்படை கல்வி அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அதுக்கடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 to 8 வகுப்புகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அடுத்த வகுப்பு 6 to 8, 6ஆம் வகுப்புலேருந்து 8ஆம் வகுப்பு அப்படிங்கிறது வந்து அந்த கல்வி அமைப்பு வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர கல்வி அமைப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இந்த நடுத்தர கல்வி அமைப்பில் அவங்க என்ன மாதிரியான கல்வி முறையை கற்றுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறிவியல் மற்றும் சமூக அறிவியல் பாடங்களில் வந்து என்ன இருக்குது அப்படிங்கிறது, அறிவியல்னா என்ன, சமூக அறிவியல்னா என்ன அப்படிங்கிறது அந்த பீரியடில் வந்து அதாவது 6ஆம் வகுப்புலேருந்து 8ஆம் வகுப்பு வரைக்கும் அவங்களுக்கு வந்து அறிமுகப்படுத்தப்பட்டு மாணவர்கள் வந்து அதில் என்ன இருக்குது அப்படிங்கிறது, அறிவியல்னா என்ன, சரிங்களா, அது ரிலேட்டடாக என்னென்ன நம்ம படிக்க போகிறோம், சரிங்களா, அப்படிங்கிறத பற்றி அவங்க அதில் தெரிஞ்சுக்கிறாங்க. சமூக அறிவியல்னா என்ன அப்படிங்கிற ஒரு புரிதலை வந்து அவங்களுக்கு அந்த இடத்துல கொடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இப்போ அறிவியல்னா என்ன அப்படின்னு பார்த்தோன்னா பாட்னி இருக்குது, அதாவது தாவரவியல் இருக்குது, உளவியல் இருக்குது இல்லைங்களா? இதெல்லாம் பற்றி என்னென்ன அப்படிங்கிறத பற்றி படிக்கிறது தான் வந்து அறிவியல் அப்படிங்கிறதும், சமூக அறிவியல்னா என்ன, நம்மளுடைய வரலாற்றை பற்றி தெரிஞ்சுக்கிறது, நம்மளுடைய முன்னோர்கள் யார், யாரெல்லாம் வந்து நாட்டுக்காக பாடுபட்டாங்க, உயிரிழந்தாங்க, அவங்களுடைய வரலாறு என்ன அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கிறது, அதெல்லாம் வந்து அவங்க கற்றுக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. சரிங்களா?
இது வந்து எந்த பீரியடில் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6ஆம் வகுப்புலேருந்து 8ஆம் வகுப்பு வரைக்கும் உள்ள பீரியடில் இது நடந்துட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அதுக்கடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை 2 ஆண்டுகள் வந்து SLC அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பீரியடில் இவங்க என்ன கற்றுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாணவர்கள் வந்து 2 நிலை பள்ளி தேர்வை வந்து இவங்க எழுதுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க உயர்கல்விக்கு செல்றதுக்கு இவங்களைய மதிப்பிடுறதுக்காக வைக்கக்கூடிய ஒரு தேர்வு முறை SLC அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இந்த 9, 10 அப்படிங்கிறது இவங்க அவங்களோட உயர்கல்வி படிப்பை தொடர்றதுக்கு உண்டான அவங்களுடைய தரத்தை மேம்படுத்துறதுக்கு உண்டான பள்ளி கல்வி முறை அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதுக்கடுத்தது அவங்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உயர்பள்ளி கல்வி அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த உயர்பள்ளி கல்வி வந்து அவங்க 2 ஆண்டுகள் இல்லைங்களா, 11, 12, 2, 11ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு 2 ஆண்டுகள் வந்து அந்த உயர்பள்ளி கல்வியை வந்து அவங்க படிக்கிறாங்க. அந்த இடத்துல அவங்க வந்து எதுக்கு தயாராகிறாங்க அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கையினுடைய அடுத்த படிக்கு அவங்க தயாராகிறாங்க. அங்கே என்னென்ன மாணவர்கள் வந்து என்னென்ன மாதிரியான கல்வி முறையை கற்றுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாணவர்கள் வந்து கலை, அறிவியல், வணிகம் போன்ற பல்வேறு பாடப்பிரிவுகளை வந்து தேர்ந்தெடுத்து இப்போ 10வது முடிச்சிட்டாங்க அப்படின்னா 10வது முறைக்கு ஜென்ரல் தான், Tamil, English, maths, science, social science அப்படின்னு இருக்கும் இல்லைங்களா? இதே 11வது 12வது அப்படின்னு போகும்போது அவனுடைய வாழ்க்கைக்கு தேவையான சப்ஜெக்ட் என்ன, நான் என்ன ஆக போகிறேன், ஒரு டாக்டர் ஆகிறாங்க அப்படின்னா அவங்க சயின்ஸை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க இல்லைங்களா? இல்லை நான் வந்து ஐடி ஃபீல்டுக்கு போகிறேன்னா அதுக்கு தகுந்தாப்புல சப்ஜெக்ட்டு, இல்லை நான் டாக்டர் ஆக போகிறேன், இல்லை வந்து நான் வக்கீல் ஆக போகிறேன் அப்படின்னா அதுக்கு தகுந்தாப்புல அவங்களுடைய பாடப்பிரிவுகளை தேர்ந்தெடுத்து அவங்க உயர் பள்ளி வந்து தேர்வை வந்து எழுதுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இந்த மாதிரியான கல்வி முறைகளை வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாணவர்களுடைய ஒவ்வொரு என்ன சொல்கிறதுனா ஒவ்வொரு அடிப்படை கல்வியிலிருந்து அவங்களோட உயர் கல்வி வரைக்கும் அவங்களை ஒவ்வொரு படிக்கட்டாக கொண்டு போய் அவங்களுடைய தரத்தை வந்து மேம்படுத்துறதுக்கு உண்டான எல்லா இதையுமே வந்து இது வந்து முன்மொழியுது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இதில் வந்து 9, 10 வகுப்பு, 11, 12 வந்து அவங்களுடைய அடுத்த கட்ட வாழ்க்கைக்கு நகரும் போது அவங்களுடைய படிப்பு வந்து அதிகமான பாடத்திட்டங்களும் அடிப்படையில் என்னென்னலாம் தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படிங்கிறது எல்லாமே சேர்ந்து வர்றதுனால மாணவர்களுடைய வாழ்க்கைக்கு ரொம்ப உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க வாழ்க்கையில் அவங்க ஒரு சமுதாயத்தில் போய் தனி மனிதனாக நின்று செயல்படுறதுக்கு இது இந்த கல்வி முறை அப்படிங்கிறது ஒரு சிறந்ததாக அமையுது அப்படிங்கிறத பற்றி நம்ம சொல்லலாம். சரிங்களா? இதுதான் நம்மள தமிழ்நாட்டினுடைய கல்வி அமைப்பாக இருக்குது. சரிங்களா? Okay, thank you. Next கிளாஸில் நம்ம என்ன அடுத்தது என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். தேங்க்யூமா.